ஐம்பது வயதை கடந்துட்டு இருக்கக்கூடிய ஆண்கள் முக்கியமாக அவங்களுடைய உணவில் சேர்த்துக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போறீங்க. ஐம்பது வந்துருச்சு, ஐம்பது தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்ற பொழுது போன் டென்சிட்டி குறையலாம், உடலில் வந்து ஒரு ஒரு சோர்வு ஏற்படலாம். ஆனால் அதுவும் இல்லாமல் சிலர்லாம் வந்துட்டு ஐம்பது அறுபது அறுபத்தஞ்சுலலாம் கூட ரொம்ப ஃபிட்டாக வந்து இருந்துட்டு இருக்காங்க. அதற்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் தான். உணவு, எக்ஸசைஸ், சூரிய ஒளி, இதுலேருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகள் வந்து வேற எதுலேயுமே கிடைக்காது. இதை நம்ம ப்ராப்பராக த்ரூ அவுட், அதாவது சின்ன வயசுலேருந்தே கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணிட்டே வர வர நம்மளுக்கு வந்து நீண்ட ஆயுள் இருக்கிறதோட சேர்த்து நம்ம ரொம்ப ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளோடவும் வந்துட்டு இருப்போம். முக்கியமாக ஐம்பது வயது அதை தாண்டிட்டு இருக்கக்கூடிய ஆண்களே, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுடைய உணவுல புரோட்டீன் மிகவும் முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. புரோட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புரதச்சத்து உங்க பாடியில நிறைய நிறைய நன்மைகள் பண்ணுது. அஃப்கோர்ஸ் எஸ், கார்ப்ஸ்லாம் தேவைதான். ஆனால் புரோட்டீனை நீங்க கரெக்டான அளவில் எடுத்துக்கிறீங்களா அப்படின்றத டெய்லி நீங்க செக் பண்ணிக்கணும். உங்க எடைக்கு இணையா புரோட்டீன் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க ஐம்பது வயதை கடக்கிறவங்களுக்கு. அதை விட இன்னும் கொஞ்சம் லைட்டா அதிகமாக எடுத்துக்கிட்டா கூட எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ புரோட்டீன் அப்படின்ற பட்சத்தில் எது எதுல இருந்துலாம் உங்களுக்கு புரோட்டீன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன் ரொம்ப ரொம்ப சீப்பஸ்ட் புரோட்டீன் எக்ஸ் அப்படின்னே சொல்லலாம். எக்ல புரோட்டீன் மட்டும் கிடையாது, அதுல இன்னும் நிறைய சத்துக்கள் இருக்கு. முக்கியமா கோலின், லுட்டின், ஜியாக்சந்தின், அமினோ அமிலங்கள், vitamin A, vitamin B twelve, இந்த மாதிரியான எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்கு. இதுவுமே உங்க உடலுக்கு போய் சேருது. அதனால எக்ஸ்ல ஒரு எக்ல எவ்வளோ புரோட்டீன் இருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்க ரிசர்ச் பண்ணி பார்த்து உங்க பாடிக்கு அன்னைக்கு எத்தனை எக் எடுத்துக்கலாம், எக்ல வந்து புரோட்டீன் எடுத்துட்டு வேற மாதிரியான என்ன சோர்ஸ்ல இருந்து புரோட்டீன் எடுத்துக்கலாம் அப்படின்றத வந்து நீங்க கண்டுபிடிச்சு அதை நீங்க எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்பர் டூ, எதுல புரோட்டீன் ஜாஸ்தியா இருக்குன்னா பாலில். பால் அட்லீஸ்ட் ஒன் டம்ளராவது ஒரு நாளைக்கு நீங்க குடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு கப் பாலிலேயே எட்டு கிராம் புரதம் வந்து உங்களுக்கு கிடைச்சிருது. இதனால எலும்பு, தசை இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். நம்பர் த்ரீ, பருப்பு தானிய வகைகள் தான். ஸோ பருப்பு, இந்த சாம்பார் எல்லா தமிழ் வீடுகள்லையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுல இருந்து மட்டும் நம்மளுக்கு தேவையான புரோட்டீன் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா கிடையாது. நீங்க எக்ஸ்ட்ராவா வந்து கொண்டக்கடலை, முளைக்கட்டின பயறு இது எல்லாத்தையுமேவும் சேர்த்துக்கலாம். சும்மா பயறு வகைகளை ஊற வச்சு முளைக்கட்டி அவிச்சு சாப்பிடலாம், இல்லை வந்து முளைக்கட்டின பயிறு சாப்பிடலாம். இந்த வந்து நீங்க அடிக்கடி எடுத்துக்கிற பட்சத்துல அதுல இருந்தும் ஒரு செட் ஆஃப் புரோட்டீன் உங்களுக்கு கிடைக்குது. Number four, tofu. இந்த டோஃபு ஆர் பன்னீர் அப்படின்னு சொல்றாங்க. டோஃபு வந்துட்டு பால்ல இருந்து எடுக்கிறது கிடையாது, சோயா மில்க்ல இருந்து எடுக்கிறது. ஸோ பன்னீருமேவும் நீங்க வந்து எடுத்துக்கலாம். இதுல எது உங்களுக்கு ப்ரிஃபரபிள்? சில பேருக்கு லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் இருக்கும், அவங்களாம் டோஃபு எடுத்துக்கலாம். இதுல நூறு கிராம் டோஃபுல நூத்தி பதினேழு கிராம் புரோட்டீன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அத்தியாவசிய அமினோ அமிலங்கள், இரும்பு சத்து, கால்சியம், பாஸ்பரஸ் மாதிரியான சத்துக்களுமேவும் புரோட்டீனோட சேர்ந்து இதுல இருந்து உங்களுக்கு கிடைக்குது. அடுத்ததா அசைவ பிரியர்களுக்கு இந்த மீன், கோழி மாதிரியான இறைச்சிகள்ல இருந்து உங்களுக்கு புரோட்டீன் கிடைக்குது. கோழி சிலருக்கு பிடிக்காது, ஆனா மீன்ல இருந்து நீங்க வந்து புரோட்டீனோட சேர்த்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிடுமே உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இதன் மூலியமாக நீங்க புரோட்டீன் எடுத்துக்கலாம். And also cheese is a good source of protein அப்படின்னு சொல்றாங்க. பட் சிலர் வந்து சீஸ் அவாய்ட் பண்ணணும்னு டாக்டர் சொல்லியிருந்தாங்கன்னா நீங்க அவாய்ட் பண்ணிக்கலாம்.
இல்லைனாலும் அந்த சீஸில் வந்துட்டு நல்ல ஒரு புரோட்டீன் சத்து இருக்குது. ஸோ இந்த உணவு வகைகள் எல்லாமே நான் சொல்லிட்டேன். ஆனால் இதில் எவ்வளோ அளவு எடுத்துக்கணும் அப்படின்றத நீங்கள் தான் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். நீங்கள் கூகுள்லேயே போட்டு பார்க்கலாம், ஒரு முட்டையில் எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் கணக்கு பண்ணி ஒரு நாளைக்கு என்ன எடுத்துக்கலாம், என்னன்னைக்கு எடுத்துக்கலாம், இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஒரு சார்ட் போட்டு டெய்லி நீங்கள் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வர வர நம்ம பாடி வந்து நம்மளுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணும் அப்படின்றத நீங்கள் ஒரு ஃபியூ டேஸ்லேயே ஒரு வித்தியாசத்தை வந்து பார்ப்பீங்க. ஸோ நான் சொன்ன உணவு பழக்க வழக்கங்களில் உங்கள் டாக்டர் ஏதாவது உங்களே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் வேறு ஏதாவது மாத்திரை மருந்து எடுத்துகிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஆப்வியஸ்லி அவாய்ட் பண்ணிக்கலாம். இதில் எது சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு கன்சல்டேஷனை நீங்கள் உங்கள் கன்சல்ட் பண்ணக்கூடிய டாக்டர் கிட்ட கேட்டுகிட்டே கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் ப்ரோட்டீன் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதோட சேர்த்து ப்ரோட்டீன்னா ப்ரோட்டீன் மட்டுமே சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது, அதோட நார்ச்சத்தும் தேவை, கார்ப்ஸும் தேவை, அதர் டைப்ஸ் ஆஃப் நியூட்ரியன்ஸும் உங்கள் பாடிக்கு தேவை. அதையும் நீங்கள் தேவைக்கேற்ப எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ உணவே மருந்து. நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவை எவ்வளோ சுத்தமாக, எவ்வளோ ஆரோக்கியமாக, எவ்வளோ அழகாக நீங்கள் அதை சாப்பிட்டுட்டு போய் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்றதுல வந்து உங்கள் மைண்ட் செட்லேருந்து, உங்கள் பாடி கண்டிஷன்லேருந்து, உங்களுடைய ஹெல்த்லேருந்து எல்லாமே டெவலப் ஆகும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் ரியா கூட ஷேர் பண்ணலாம்.